நலமான வாழ்வே நிறைவான செல்வம். அன்பு வணக்கங்கள் அனைவருக்கும். மகிழ்வுடன் ஓகநித்ராலயம் ஹிப்னோ ஹீலிங் யோக ஜோதிட மையம் வழங்கும் நினைவு பதிவு பகிர்வு நிகழ்வில் இன்று.
இந்த பிரபஞ்சம் முழுவதும் சக்திகளால் நிரம்பியுள்ளது என்பதை நீங்களும் அறிவீர்கள், உணர்ந்தும் இருப்பீர்கள். பிரபஞ்ச சக்தி பூமியின் மேல் பூமியில் ஈர்ப்பு சக்தியாக நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். இப்பொழுது வானத்தில் இருப்பது வான்காந்தம், உடலில் இருப்பது ஜீவகாந்தம். அந்த ஜீவகாந்தத்தின் செயல்பாடுகளும் ஜீவகாந்தம் உங்களுக்கு ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு இயற்கையோடு இணைந்து வாழ்பவர்கள் அதை உணர்ந்திருப்பார்கள். ஜீவகாந்த பெருக்கம் ஏற்படுத்தும் பொழுது அளவுக்கு அதிகமான ஆற்றலும் ஆன்மீகத்தன்மையும் சிறப்பான வாழ்வுக்கான தேக ஆரோக்கியத்தையும் அருள்கிறது. அந்த ஜீவகாந்தத்தை நாம் உணர்வால் உணர்ந்து கொள்வதற்கு யோகா வந்து பயிற்சி முறையாக செய்து வருபவர்கள் உணர்ந்து கொள்ளலாம். சாதாரணமாக இருப்பவர்கள் ஜீவனில் இருக்கக்கூடிய அந்த காந்த ஆற்றலை உணர்வதற்கு ஒரு எளிய கருவி இது. ரெய்கி மாஸ்டர்கள் பயன்படுத்துவார்கள். அவர்கள் இந்த கருவியின் மூலம் த நிரூபணங்களை கொடுப்பார்கள். இப்போ அந்த எளிய கருவியின் மூலம் இப்பொழுது நாம் வந்து அதை இயக்கி காட்டுகிறோம். இப்பொழுது அந்த ரெய்கி கருவியில் இருக்கக்கூடிய ரெண்டு நீடில்களும் முட்களும் எனக்கு எதிர் திசையில் இருக்கிறது. நன்றாக பாருங்கள், எனக்கு எதிர் திசையில் இருக்கிறது. இதே இந்த க எளிய கருவியை என் அருகில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். நெஞ்சு பாகத்தை பார்த்து நெஞ்சோடு அணைக்கிறேன். அது இரண்டு கைகளில் தோள்பட்டையில் வந்து அந்த இரும்பு கம்பிகள் கவர்ந்து இழுத்து இழுக்கிறது. மறுமுறையும் செய்து காட்டுகிறேன். இதுதான் வந்து ஜீவகாந்தம் இருப்பதற்கு நிரூபணமான எளிய கருவி. மீண்டும் அதை செய்து காட்டுகிறேன். மெதுவாக என் நெஞ்சக பகுதியை நோக்கி கொண்டு வருகிறேன். இந்த கருவி இந்த காந்த ஆற்றல் இருக்கிறதே எளிய முறையில் நிரூபணிப்பதற்கும் நீங்கள் பார்த்து உணர்ந்து கொள்வதற்கும் நீங்களே செய்யலாம், யாரும் செய்யலாம், தெரிந்து கொள்ளலாம்.
எளிய முறையில் நீங்களே தயாரித்து வைத்து கொள்ளலாம். இப்போ உணவுப் பொருள்கள் வந்து நமக்கு ஒத்துக்கொள்ளுமா ஒத்துக்கொள்ளாதான்ங்கிற பரிசோதனையை இந்த கரு எளிய கருவியின் மூலம் செய்யலாம். இது வெள்ளை சீனி ஒத்துக்கொள்ளாது என்றால் பெருக்கல் குறியீடு வரும். இந்த பெருக்கல் குறியீடு இது வந்து சீனி என்கின்ற வெள்ளை சர்க்கரை, ஒயிட் சுகர், அது வந்து நமக்கு ஒத்துக்கொள்ளாது அப்படிங்கிறது இது காட்டுது. இப்பொழுது நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரையின் மேல் நான் கா இந்த கருவியை காண்பிக்கிறேன். நேராக இருக்கிறது ரெண்டு நீடில்களும். இதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். இது நூற்றுக்கு நூறு தூய்மையான நாட்டு சர்க்கரை நமக்கு ஒத்துக்கொள்கிறது. உணவுக்கு உடலுக்கு ஆற்றலை வழங்கும். இந்த சர்க்கரை இது வெள்ளை சீனி, அதில் வந்து ஒரு வித்தியாசமான காண்பிக்கிறது. பெருக்கல் குறியீடு வந்தால் அது வந்து தேகத்துக்கு இணைவதில் இடையூறுகள் இருக்கலாம் என்பதை காட்டுகிறது. இது ஒரு எளிய பரிசோதனை. நீங்களே இது கருவியை தயாரித்து வைத்துக் கொள்ளலாம். தயாரித்து வைத்துக்கொண்டு நீங்கள் பரிசோதித்து சாப்பிடலாம். பயன்படுத்தி நல்வாழ்வு வாழ எல்லாம் வல்ல இறையாற்றலோடு நான் வேண்டிக் கொள்கிறேன். எளிய கருவி தான், நீங்களும் தயாரிக்கலாம். எல்லாம் பரிசோதனை பண்ணி பார்த்து கொள்ளலாம். காந்தம், ஜீவகாந்தத்தை உணர்வதற்கான எளிய கருவி பாருங்கள். இது நீங்களே சொந்தமாக தயாரித்து பயன்படுத்தி பலனடையுங்கள் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு நாளும் எல்லா வகையிலும் முன்னேறிக்கொண்டே வருகின்றேன். அதனால் இன்னும் சிறப்படைகின்றேன். நன்றி. H R K Swami Prem Patanjali. வாழிய நலம்.